ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்க போகிறது தாமரை விதை ஓட பயன்கள். அதாவது மக்கானான்னு சொல்லலாம், அப்புறம் மக்கானின்னு சொல்லலாம். இது வந்து தாமரை விதை. இந்த விதையை வச்சு நம்ம பாயாசம் செய்யலாம், கிரேவி மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து பாயாசம் செஞ்சுருக்கோம், அதை எப்படின்னு பார்ப்போம். அதோட நன்மைகளை பற்றியும் பார்ப்போம். இது வந்து தாமரை விதை. தாமரை பூவுக்கு நடுவில் கருப்பாக இருக்கும்ல, அதை வந்து காய வச்சு இது உடம்புக்கு பல வகையான சத்துக்களை கொடுக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ப்போம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app என்கிற வெப்சைட் மூலியமாக நமக்கும் சரி, நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதில் வந்து நம்ம பொருட்கள் வாங்கலாம். இதோட பொருள் வந்து ரொம்பவே குவாலிட்டியாகவும் தரமாகவும் விலை கம்மியாகவுமே நமக்கு கிடைக்கிது. எல்லா ஆன்லைன் ஆப்பை விட இதில் நம்மளுக்கு வந்து பொருள் வந்து நல்லா குவாலிட்டியாகவே கிடைக்கிது. நம்ம இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் கிடைக்கிது. நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம BuyMote shopping app மூலியமாக நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் சொல்லலாம் இதை பற்றி, அவங்களுக்கும் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். தாராளமாக இதை பற்றி தாராளமாகவே நம்ம இதை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணலாம். இதில் பொருட்கள் ரொம்பவே குவாலிட்டியாகவும் தரமாகவும் இருக்குது. இந்த ஆப் மூலியமாக நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த மக்கானாவை வந்து எப்படி பாயாசம் செய்யணும், அதில் உள்ள சத்துக்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மக்கானா வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்புறம் நட்ஸு இந்த மாதிரி விற்கிற கடையிலையும் நம்ம வாங்கிக்கிறலாம். இதில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இந்த மக்கானா வந்து ஏற்கனவே வறுத்து தான் நம்மளுக்கு இருக்கும். நம்ம வந்து கிரிப்ஸியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம சட்டியில் கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் போட்டு வறுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசியை வந்து ஒரு அரை கப் ஜவ்வரிசி எடுத்து அதை வந்து ஒரு மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு அந்த ஜவ்வரிசி நல்லா நல்லா பொது பொதுன்னு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இது ஜவ்வரிசியை ஒரு குக்கரில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறமா சட்டியில் வந்து வேக வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா சட்டியில் அந்த வேக வச்ச ஜவ்வரிசியை போட்டு அதோட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறணும். பால் சேர்த்து நம்ம ரெண்டையும் போட்டு ஒன்றா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் இந்த மக்கானாவை வந்து வறுத்து வச்சுக்கிறணும். அந்த மக்கானாவை வந்து அந்த ஜவ்வரிசியில் போட்டு அதையும் சேர்த்து ஒன்றா கிண்டணும். கிண்டினதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சு இறக்கி வச்சு அடுப்பில் வெறும் சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் போட்டு நெய்யை ஊற்றி வதக்கி அந்த பாயாசத்து மேலே ஊற்றினா நம்மளுக்கு தேவையான பாயாசம் ரெடி. இந்த மக்கானாவில் வந்து அதிகமான இரும்பு சத்து இருக்குது. நம்மளுடைய எலும்பை வந்து இரும்பாக்குற தன்மை இருக்குது. நம்மளுக்கு எலும்புக்கு அதிகமான வலுவை கிடைக்குது. இரும்பு சத்து அதிகமாக கிடைக்குது. கால்சியம் கிடைக்குது. உடம்புக்கு தேவையான அனைத்து புரத சத்துக்களுமே இதில் கிடைக்குது. முக்கியமாக வந்து நம்மளுடைய எலும்பை வந்து வலுவாக்குறதுக்கு இந்த மக்கானா வந்து உதவுகிறது. அதிகமான சத்து இருக்குது. Thank you friends.